வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்தந்தை அவர்களின் தெய்வீகமான சிந்தனை, உண்மையான துறவு யாது? ஒரு அன்பர் அருள்தந்தையிடம் கேட்கும் கேள்வி, எல்லாவற்றையும் துறந்தால் தான் ஞானம் வரும் என்று சொல்கின்றார்களே என்று கேட்டார். அதற்கு அருள்தந்தை, சரி, துறந்துவிட்டால் எங்கே போவீர்கள் என்று கேட்டேன். பதில் இல்லை. இந்த உலகத்தின் மேல்தான் இருக்கப் போகின்றீர்கள். பசி எடுத்தால் என்ன செய்ய போகிறீர்கள்? உணவைத்தானே நாட வேண்டும். அப்படியென்றால் எதை துறந்ததாக அர்த்தம்? இருக்கின்ற இல்லத்தை விட்டு இன்னொரு வீட்டுக்கோ விடுதிக்கோ சென்றால் என்ன மாற்றம்? இங்கு அதிகாரத்தோடு உணவு கேட்டதை விட்டு அங்கு பிறர் தயவை நாடி கையேந்தி வாங்க வேண்டியதுதானே தவிர வேறு என்ன விளையும்? துறவு என்றால் அது அன்று. அளவு முறை அறிந்து ஒழுகும்போது துறவு தானாக அமைந்துவிடும் என்கிறார். உதாரணம், சாப்பிட்டு கொண்டே இருக்கின்றீர்கள். உணவு சுவையாக இருக்கிறது. ஆனால் உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த அளவு வரைக்கும் தான் உங்களால் ஜீரணிக்க செய்ய முடியும் என்று நன்றாக தெரிகிறது. அதை தெரிந்து கொண்டு இனிமேல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்தி நிறுத்தக்கூடிய அறிவும் செயலும் வந்துவிட்டன என்றால், அதாவது அறிந்த அறிவுக்கு செயல் ஒன்றுபட்டால் அதுதான் துறவு. அடுப்பிலே சாதம் வைக்கின்றீர்கள் அல்லது சமையல் செய்கின்றீர்கள். வெந்து போன பிறகு ஏன் இறக்குகின்றீர்கள் என்று கேட்டேன். சட்டியில் உள்ளது அடிபிடித்து விடும். வேக வைக்கின்றவரை உறவு, இறக்குவது துறவு. இதற்கு மேல் போனால் கெட்டுவிடும் என தெரியும் போது உடனே விடுதலை செய்துவிட வேண்டும். அளவோடு வைத்து கொள்ள வேண்டும். அளவு அனுபவிக்கக்கூடிய முறை இந்த இரண்டும் தெரிந்தால் அதுதான் துறவு. வாழ வகையறியாதோர், வாழ்க்கைக்கேற்ற வசதிகளே இல்லாதோர், சோம்பல் மிக்கோர், கோழை கயவர் குற்றவாளி ஆனோர், கொடுத்தோ பெற்றோ கடனால் தோல்வி கண்டார், வாழையடி வாழையென பிச்சை ஏற்றே வாழ்ந்து வரும் பரம்பரையார் இவர்கள் கூட ஆழ் மனதை பழக்கி அறிவறிந்து அறம் புரியும் துறவிகள் போல் வேடங்கொள்வார். அருள் தந்தை வாழ்க வளமுடன்.